Guys, good afternoon. இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Eden beach, Pondicherry. பாண்டிச்சேரியில் இருக்கிற நிறைய பீச்சில் இதுவும் ஒரு பீச். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா டூ வீலருக்குன்னு ஒரு பெய்ட் பார்க்கிங் இருக்குது, சில கடைகள் இருக்குது. அப்படியே நம்ம பீச்சை நோக்கி போகலாம். இங்கே பக்கத்துலேயே இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்து நான் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்லலாம் பார்த்தீங்கன்னா இங்கே எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இப்போ வந்து இது ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக மாற்றிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே பல மாற்றங்கள், கடைகள்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் இன்னும் என்னென்ன பார்த்தீங்கன்னா அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடைங்க கூட இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வெறும் கடைங்களாக தான் இருக்குது. நிறையவே மாற்றங்கள். நமக்கு பக்கத்துலேயே, வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்தாலும் வந்து இது ஒரு லாங் டைம் ஆயிடுச்சு இங்கே வந்து. இன்னைக்கு நம்ம ஒரு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க, அவங்க வர்றதா சொன்னாங்க. அதனால நம்மளையும் கூட்டாங்க. சரி, இது ஒரு வாய்ப்பு, நாமளும் இந்த இடத்த வந்து பார்க்கறதுக்காக. பார்த்தீங்கன்னா சும்மா இருந்த இடத்தெல்லாம் இந்த மாதிரி வந்து ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக ஆக்கி பாண்டிச்சேரி கவர்மெண்ட் சுற்றுலாவை மேம்படுத்துகிறாங்களா, இல்லை இங்கே இருக்கிற லோக்கல் லோக்கல் பீப்புள்ஸ்க்கு வாழ்வாதாரத்துக்கு வழி செய்கிறாங்களா? இதுதான் என்ன கேட்டிங்கன்னா ரெண்டுமே செய்கிறாங்க. ஆனால் இங்கே இதை வந்து கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய மேப், ஒரு மேப் இருக்குது. இங்கே என்னென்ன இருக்குங்கிறத பற்றி இந்த மேப்பில் போட்டிருக்காங்க. நாம் எதுக்கும் உங்களுக்கு மேபி யூஸ் ஆகலாம். அதனால் நான் அதையும் கொஞ்சம் அப்படியே வீடியோவில் எடுத்துக்கிறேன். அதனால் நாம் அப்படியே போகலாம். இடம் பார்த்தீங்கன்னா ஒரு லேக், இந்த சைடில் இந்த சைட்லேயும். இது வந்து சுண்ணாம்பு ஆறுடைய முகத்துவார பகுதிங்க. இது இந்த சுண்ணாம்பு ஆறு எங்கே உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி செஞ்சி பகுதியிலேருந்து உற்பத்தி ஆகி இது வந்து என்ன ஆறுன்னு பார்த்தீங்கன்னா சங்கராபரணி ஆறுன்னு சொல்லுவாங்க. இங்கே லோக்கலில் வந்து சுண்ணாம்பாறுன்னு சொல்கிறாங்க, சங்கராபரணி ஆறு. அந்த ஆறு வந்து இங்கே கடலில் கலக்கிற ஒரு முகத்துவார இடம் தான் இந்த Eden beach. ரொம்பவே வந்து ஒரு நல்லா இருக்குது, ரொம்பவே ஒரு சைலண்ட்டாக இருக்குது, ஒரு ஸ்பேசியஸான ஏரியா. இங்கே பீச்சில் வந்து நம்ம நல்லா காற்று வாங்குறதுக்கும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் சில ஆக்டிவிட்டீஸும் வந்து இங்கே இருக்குது. அது வந்து ப்ரைவேட்டு பார்க்கு. அது அப்படியே இந்த சைடில் போகணும் நம்ம. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு பேராகிளைடிங், இன்னும் சில வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கயாக்கிங்லாம் பண்ணுறாங்க. ஆச்சரியமாக இருக்குது எனக்கு இந்த இடத்துல இவ்வளோ போட்டிங் இருக்குது, கயாக்கிங்லாம் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி வந்தபோது இங்கே எதுவுமே இருக்காது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வாக் பண்ணிட்டு போகிற இடம் வந்து ஒரு மண் பாதை, அதாவது ஒரு அணை மாதிரி, இந்த ரெண்டு ஆற்றையும் பிரிக்கிற ஒரு அணை மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து செடியெலாம் இருக்கும். நாங்கள் அப்படியே அந்த மண் பாதை மேலே தான் நடந்து போயிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ப பதினஞ்சு அடிக்கு மேலே இருக்கும் அகலமாக. சிமெண்ட் பிரிக்ஸ் போட்டு அழகான ஒரு வாக்வே மாதிரி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காக செஞ்சுருக்காங்க. Thank you sir.
Have a nice day.
வாங்க ஒரு நிமிஷம்,
YouTube vlog.
YouTube vlog தான். ஹாய் சொல்லுங்கள்.
Channel hi channel பேரு K B F T V.
Okay, K B F T V.
Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Thank you sir.
Welcome.
Okay, enjoy பண்ணீங்களா? Okay, super. Okay, thank you, thanks guys. பாருங்கள் எப்படி நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். பொதுவாக வந்து இந்த மாதிரி நான் கூட சொல்கிறதில்ல, ஆனால் நம்ம கூட வர்ற பார்ட்டிசிபேட் பண்ணுற இந்த ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து நமக்காக இதை சொல்கிறாங்க. அதனால் ரொம்பவே வந்து நல்லாயிருக்கு. இங்கே ஒரு ஆர்ச், ஒரு ஒன் எயிட்டி டிகிரிக்கு வந்து ஒரு ஆர்ச் மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு கிடையவே கிடையாது. இந்த வீடியோவை நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணும்பொழுது இங்கே நான் இதுக்கு முன்னாடி வந்து எடுத்த அந்த சில வீடியோவும் இருக்கும், சில ஃபோட்டோஸ் இருக்கும். இந்த லேண்ட்ஸ்கேப்பிங்கெல்லாம் நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதெல்லாம் வந்து நிச்சயமாக முன்னாடி வந்து இல்லவே இல்லை. ஃபுல்லாகவே மணல் பரப்பு, கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். ஒயிட்டுனா ஒயிட்டாக அவ்வளோ பியூராக இருக்கும் மணல். அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒரு கார்டன் மாதிரி கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த ஏற்பாடுகள்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து காசை வாங்கிறதுக்காக. நல்லா இருக்கான்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது.
அதனால் நாம் இங்கே பாருங்கள், ஒரு பெரிய ஆர்ச் இதை வந்து இந்த இடத்துல கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இல்லவே இல்லை. இதுக்காக இவ்வளோ தூரம் ஹைட்டு வந்து இந்த இடத்துல இவ்வளோ உயரம்லாம் இல்லவே இல்லை. இவ்வளோ ஹைட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், இந்த ஆர்ச்சை பாருங்கள். இது வந்து நீங்கள் கூகுள் மேப்பில் லொக்கேஷன் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மேப்லேயே வந்து இந்த ஆர்ச் தெரியும். அதை வச்சே நீங்கள் வந்து முடிவு பண்ணிடலாம் இந்த இடம் வந்து சின்ன வீராம்பட்டினம் Eden பீச்சுங்கிறத. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ச் டவர் இருக்குது, Baywatch அந்த மாதிரி ஒரு வுட்டிலே வந்து ஒரு டவர் கிரியேட் பண்ணி அங்கே வந்து மானிட்டர் பண்ணுறாங்க. ஏன்னா கடலில் குளிக்கிறவங்கள வந்து வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நீங்கள் வந்து அங்கே ரொம்ப டீப்பாக உள்ளே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது நல்லது தான். இது பாருங்கள், நிறைய பேர் குளிக்கிறாங்க இங்கே. இந்த இடமெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு எட்ஜு கரெக்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிகப்படியான கடல் அரிப்புனால இதெல்லாம் வந்து அரிச்சிடுச்சு. இதை மறுபடியும் வந்து சரி பண்ண வேண்டியிருக்கு. கடற்கரை ஓரத்தில் நம்ம கட்டுற கட்டுமானங்கள் எப்போவுமே வந்து ஸ்டேபிளாக இருக்க வாய்ப்பு இல்லை. அடிக்கடி அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே தான் இருக்க வேண்டியிருக்கும். ஓகே, இது ரொம்பவே சீ வாட்டர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு ஒரு நல்ல கலராக தான் இருக்குது. கீழே இறங்கணும், இது அன்ஸ்டேபிளாக இருக்குது. இதில் நான் எப்படி இறங்குறது? ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி எதுவும் இல்லையே, இதில் இறங்கலாமா? இதெல்லாம் ப்ரோக்கன் ஆகி போய் கிடக்குது இந்த பிரிக்ஸ் எல்லாம். ஓகே, இறங்கிட்டோம் நம்ம. சூப்பர். இந்த பக்கம் கொஞ்சம் பேர் குளிக்கிறாங்க. அந்த ஓரத்தில் வந்து ஒரு பார்டர் லைன் நெட்டு மாதிரி கட்டியிருக்காங்க, ஒரு எல்லை. அதுக்குள்ளே தான் குளிக்கணும், அதை தாண்டி போகக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு லிமிட்டேஷன், ஒரு ஒயர் கட்டியிருக்காங்க. அதில் வந்து மிதக்கிற மாதிரியான பலூன்ஸை வந்து மார்க்கிங்காக வச்சுருக்காங்க. அப்படியே அந்த பீச் ஓரமாக வந்து நம்ம ஒரு வாக் போகலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா வே ஆஃப் பெங்கால் பாண்டிச்சேரியோட எட்ஜி தான் இது இங்கே. ஆனால் வர்றவங்க இங்கே நல்லாவே என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே ராக் பீச்செலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளிக்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷனே கிடையாது. இந்த பக்கம் வந்தால் தான் உங்களுக்கு நீங்கள் பீச்சில் கொஞ்சமாவது இறங்கி குளிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதனால் இந்த பக்கம் ஒரு வாட்ச் டவர் இருக்குது, அந்த பக்கம் ஒரு வாட்ச் டவர். இது ஆனால் கொஞ்சம் சாஞ்சு போயிருக்குது, இதில் யாரும் இல்லை.
அப்படியே நமக்கு இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் சைடு வந்து நான் கேமரா காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ராக் பீச், அப்படியே நார்த் சைடு போகணும். இந்த Eden பீச்சுங்கிறது அரியாங்குப்பம் வந்து சின்ன வீராம்பட்டினம். இந்த பகுதிக்கு நீங்கள் வரலாம். கூகுள் மேப்பில் போட்டிங்கனாலே ரொம்ப ஈஸியாகவே வந்துடும், உங்களால் வந்துட முடியும். அதனால் பாண்டிச்சேரி வரவங்க மிஸ் பண்ணாமல் இந்த பக்கம் வந்துட்டு போங்க. வாங்க, கடலில் குளிக்கும்போது ரொம்ப சேஃப்டியாக குளிங்க. அதனால் இங்கே ட்ரெஸ்ஸஸ்லாம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இடமும் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. அந்த லேடிஸ்லாம் வந்து குளித்தாங்கனாக்கா பெண்களுக்கான துணி மாற்றுறதுக்கான அறைகளும் இருக்குது. அந்த பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓ, இந்த கடலில் குளிச்சுக்கிறீங்களான்னு கேட்டிங்கன்னா குளிச்சிருக்கேன். குளித்த எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு இருக்குது. ஆனால் இப்போ குளிப்பேனான்னு தெரில. ஏன்னா நிறைய பேர் என்ஜாய் பண்ணி குளிக்கிறாங்க, நான் குளிக்கல. இங்கேயும் குளிச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி ராக் பீச்சுக்கிட்டேயும் வந்து குளிப்பாங்க. இப்போ தான் யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல. அங்கே வந்து நான் அங்கேயும் குளிச்சிருக்கேன். இப்போ ராக் பீச்சுக்கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல்லே இறங்க முடியாது உங்களால். கடலில் குளிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த இடம் தான் இருக்கிற ஒரு ஆப்ஷன். நல்லாவே என்ஜாய் பண்ணுறாங்க. எங்கள் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காங்க. நாம் அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே வாக் பண்ணலாம்.
அநேகமாக அந்த பீச் வந்து க்ளோஸ் டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி பிஎம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஆறு மணி ஆயிடுச்சுன்னா பீச்சை வந்து க்ளோஸ். அதுக்கு மேலே இங்கே யாரும் வந்து டூரிஸ்ட் எல்லாம் இருக்க முடியாது, அதுக்கப்புறம் அனுப்பிடுவாங்க. அதனால் இங்கே வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் முன்கூட்டியே வாங்க. ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கும் ஒரு நல்ல இடமா தான் இது தெரியுது. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிறையவே ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் ரொம்பவே சூப்பராக எடுத்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு லாங் பீச்சுன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் தூரம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்காவது மினிமம் வாக் போக முடியும்.